श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி அறுபத்தி ஐந்து. க்ஷமயா ஜகதாமபி த்ரயாணாம் அவனே தேவி பதாவனி த்வயைவ அபிகம்ய தமோபி சம்ஸ்ரிதானாம் அபிகந்தா பவதி ஸ்வயம் முகுந்தஹ. பதபதார்த்தம். ஹே தேவி, விளங்கா நிற்கின்ற பதாவனி வாராய் திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே, முகுந்தகா பெருமாளானவர் சம்ஸ்ரிதானாம் அடைந்தவர்களுக்கு அபிகம்ய தமோபி போய் அடையத் தகுந்தவராயிருந்தாலும் திரயானாமபி ஜகதாம் மூன்று உலகங்களுடையவும் அவனே காப்பாற்றுவதில் க்ஷமயா தகுந்தவளாயிருக்கின்ற துவயைவ உன்னாலேதான் ஸ்வயம் தானாகவே அபிகந்தா வருகின்றவராக பவதி ஆகின்றார் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பொதுவாக எப்படி நமக்கான அந்த கிரமம்னா, பெருமாள் இருக்கிற இடத்துக்கு நாம் போய் சேவிக்கணும். அதனால தான் ஆண்டாள் நாச்சியார் சொல்லும்போது சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து அப்படின்னா பெருமாளை நம்ம தான் போய் சேவிக்கணும். அதுதான் கிரமம். பெருமாள் நம்ம இருக்கிற இடத்துக்கு வரணும் நம்ம எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா அவர் வந்து அப்பேற்பட்ட ஒரு பரதத்துவம். அவர் அபிகம்ய தமோபி போய் அடைய தகுந்தவர். நம்ம போய் அவரை சேவிக்கணும், ஏன்னா அவர் அப்பேற்பட்டவர். அப்பேற்பட்ட பெருமாள் நம்மளுடைய போன ஸ்லோகத்தில் சொன்ன நம்மளுடைய மனசுன்ற காடுக்குள்ளே அவரால் காலடியே எடுத்து வைக்க முடியாது. அவ்வளோ மோசமான காடாக வச்சுன்னு இருக்கோம் மனசை. ஆனால் அந்த பாதுகையானவள் நம்மளோட காட்டில் அவர் சஞ்சாரிக்கிறபடி நம்மளோட மனசை பக்குவப்படுத்துகிறா அப்படின்னு. ஆக அந்த மாதிரி என்னுடைய மனசுங்கிறது ஒரு ஒரு பக்தியே இல்லாமல் ஒரு தமோகுணம் ரஜோகுணத்தோடு இருக்குது, ஒரு சத்வகுணத்தோடு இல்லைன்ற இடத்துக்கு பெருமாளை பாதுகாதேவி கூட்டுன்னு வரா. ஏன்னா அந்த மனசில் ஒரு ஆசை இருக்குது, நாம் பெருமாளை சேவிக்கணும் அப்படிங்கிறதுக்கு. ஆக அதோட நீட்சியாக தான் இந்த பாசு இந்த ஸ்லோகத்தையும் நமக்கு கொடுத்துருக்கார். அதாவது நம்ம போய் நியாயமாக நம்ம போய் பெருமாளை சேவிக்கணும். ஆனால் சில பேரால் போய் சேவிக்க முடியாத நிலைமையில இருப்பாள். எவ்வளவோ விஷயங்கள்னால கோவிலுக்கு போக முடியலை அப்படிங்கிறது எவ்வளவோ காரணங்கள் இருக்குது. ஏன் கோவிலுக்கு போகலை அப்படின்னு சொன்ன கேட்டோன்னா அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு நம்மக்கிட்ட நிறைய காரணங்கள் இருக்குது. போகணுன்ற எண்ணம் இருக்குது, ஆனால் போக முடியாமல் நம்மளை நிறைய நேரம் தடுக்கிறது.
அந்த மாதிரி இருக்கிறவாளுக்கு கூட, ஆனால் அவளுக்கு மனசுல ஒரு வருத்தம் இருக்கும், நம்மளால போய் பெருமாளை சேவிக்க முடியலையே அப்படின்னு. அப்படி இருக்கிறவாளுக்காக பாதுகாதேவி என்ன பண்றாளாம், அப்பேற்பட்ட பெருமாள், எப்பேற்பட்ட பெருமாள் அப்படின்னா போய் அடைய தகுந்தவரா இருந்தாலும் அவரை தான் நம்ம போய் சேவிக்கணும். ஆனால் நம்மளால போக முடியல, காரணங்கள் சொல்றோம், அது என்ன காரணமா இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் பாதுகாதேவி அதெல்லாம் பார்க்கறது இல்லையா. அப்ப அவ என்ன பண்றா அப்படின்னா, துவயைவ உன்னாலே தான் ஸ்வயம் தானாகவே அபிகந்தா, பெருமாள் தானாகவே எங்களை தேடி வரார் அப்படிங்கிற. அதாவது பெருமாள் வந்து கோவில்ல அர்ச்சாரூபமா இருக்கார், போய் சேவிக்க முடியல. ஆனா அவரே அதே பெருமாளே நம்மளை தேடிண்டு வர்றார். எப்போன்னா புறப்பாட்டில் பெருமாள் வந்து புறப்பாடு, வீதி புறப்பாடு எதுக்கு கண்டருள்றார் அப்படின்னா, தன்னை வந்து சேவிக்க முடியாதவாளுக்கும் தான் அந்த காட்சியை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி வரார். ஆனால் அப்படி வர வர யார் கூட்டுண்டு வரா அப்படின்னா பாதுகாதேவி தான் கூட்டுண்டு வரா. நம்மளால போய் பெருமாளை சேவிக்க முடியலைன்னு தெரிஞ்ச உடனே அந்த பெருமாளையே, அப்பேற்பட்ட பெருமாளையே நமக்காக நம் கிட்ட யார் கூட்டிண்டு வரான்னா பாதுகாதேவி. ஏன்னா சஞ்சார பத்ததின்னா அவர் இருக்கிற இடத்துலேருந்து சஞ்சாரம் பண்றது. ஆக வீதி புறப்பாடுக்கு பெருமாளை யார் அழைச்சிண்டு வரா அப்படின்னா பாதுகாதேவி தான் அழைச்சிண்டு வரா. ஏன்னா வீதி புறப்பாடுனா கண்டிப்பா பாதுகா கூட இருப்பாங்கிறது அர்த்தம். ஆக பெருமாள் வீதி புறப்பாடுக்கு வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அதுக்கு இங்க நம் சுவாமி சொல்ற காரணம் என்னன்னா, தன்னால போய் பெருமாளை சேவிக்க முடியலையே அப்படின்னு நினைக்கிறவாளுக்கு கூட ஒரு பெருமாளோட அந்த சம்சர்க்கமானது வேணுமே அப்படிங்கிறதுனால பாதுகாதேவி வலுக்கட்டாயமா பெருமாளை வீதிக்கு அழைச்சிட்டு வரா. இப்போ எவ்வளோ பேர் வந்து முடியாம வீதி புறப்பாட்டும் போது பார்க்குறோம், கோவிலுக்கு வர முடியல, கால் வலி முட்டு வலி அப்படி இருக்கிறவா கூட வாசல்ல வர பெருமாளை வந்து சேவிச்சுட்டு கண்ணில் ஜலம் தாரதாரையா கொட்டுறதவாளுக்கு. ஏன் அப்படின்னா கோவில்ல போய் சேவிக்க முடியலனாலும் அந்த கருணாமூர்த்தி நமக்காக வரானேன்னு. அப்படி வர வர யார் அழைச்சிண்டு வரான்னா பாதுகாதேவி தான் அதுக்கு காரணம் அப்படின்னு நம் சுவாமி இந்த ஸ்லோகத்துல சாய்க்கிறார். இப்ப இதோட சுவாபதேசம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளால கோவிலுக்கு போய் சேவிக்க முடியல, அதே காரணம்தான், ஏதோ காரணத்தினால நம்மளால போக முடியல. ஆனா நம்ம இருக்கிற இடத்துக்கு பெருமாள் எப்படி வருவார்னா இந்த நாலாயிரமும் சேவிக்கிறதன் மூலமா, நம்மளுடைய ஆழ்வார் ஆச்சாரியர்கள் நமக்கு கொடுத்துருக்கிறதோ இந்த பாதுகா சகஸ்ரத்தை சேவிக்கிறதன் மூலமா, ஆத்துல உட்கார்ந்த இடத்துல சேவிக்கிறதன் மூலமா பாதுகாதேவி நம்மள பெருமாள் கிட்ட, பெருமாளை நம்ம கிட்ட அழைச்சின்னு வரா. நம்ம பெருமாள் கிட்ட போறோம் இல்ல, பெருமாளையே நம்ம கிட்ட அழைச்சிட்டு வரா. ஆக நம்மாழ்வார் ஆகட்டும், நம்ம ஆச்சாரியர்கள் அத்தனை பேரும் ஆகட்டும், இல்லை அத்தனை ஆழ்வார்கள் ஆகட்டும், இவாள்லாம் ஸ்ரீசுக்திகள் எதுக்கு எழுதியிருக்கா அப்படின்னா நமக்காக தான், நம் பொருட்டு தான். அவா பெருமாள் அடையணுங்கிறதுக்காக எழுதலை, நம்மெல்லாம் பெருமாள் அடையணுங்கிறதுக்காக அவ எழுதியிருக்கா.
ஆக நம்ம இருந்த இடத்துலேருந்து பெருமாளை எப்படி சேவிக்கிறது? ஏன்னா நமக்கு ஆயிரம் காரணம் இருக்கு. மொய்த்த வல்வினையுள் நின்று மூன்றெழுத்துடைய பேரால், நம்ம மொய்த்த வல்வினைக்குள்ள இருக்கும். ஆனா நம்மளை எது காப்பாத்துறது இப்போ? மூன்றெழுத்துடைய பேரால் கத்திர பந்துமன்றே பராங்கதி கொண்டு கொண்டான். எனக்கு நாலாயிரம் சேவிக்க தெரியாது, பரவாயில்ல, அட்லீஸ்ட் அதில் ஒரு திருப்பாவை மட்டுமான சேவிங்கோ, இல்லை அதுவும் தெரியாது, எனக்கு எந்த பாசுரமுமே சொல்ல வராது, சரி கேளுங்கோ, இல்லை எனக்கு கேட்கறதுக்கு காது கேட்கல, சரி படிங்கோ, படிக்கிறதுக்கு கண்ணு தெரியல, சரி எதுவுமே இல்லைன்னா பெருமாளோட நாம ஜபம் மனசுக்குள்ளேயே பண்ணுங்கோ. பெருமாள் அந்த இடத்துக்கு பாதுகாதேவியானவள் அழைச்சிண்டு வருவா வீதி புறப்பாட்டிலன்ற மாதிரி நம்மளுடைய ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள், நமக்கு ஆச்சாரியர் அதை தான் சொல்லித்தர, நீ இருந்த இடத்துல நாம ஜபம் பண்ணு, இருந்த இடத்துல பெருமாளோட அஷ்டாட்சர மந்திரம் சொல்லு, துவயம் சொல்லு அப்படின்னு இருந்த இடத்துல பெருமாளை நமக்கு யார் கொண்டு வந்து சேர்க்கிறான்னா நம்ம ஆழ்வார் ஆச்சாரியர்கள்ங்கிறது இதுக்கான சுவாபதேசம். ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமா சுவாமி நமக்கு சொல்றது என்னன்னா, வீதி புறப்பாட்டுக்கு பெருமாள் வர்றதுக்கு காரணம் பாதுகை. தன்னுடைய பக்தர்கள் இருக்கிற இடம் தேடி அழைச்சிண்டு வர்றவோ பாதுகை. அந்த மாதிரி நம்மளால கோவிலுக்கு போய் சேவிக்க முடியலேன்னு வருத்தப்படுற மனசுக்கு நம்மளுக்கு பெருமாளை கொண்டு வந்து சேர்க்கறது யாரு அப்படின்னா ஆழ்வார்களோட ஸ்ரீசுக்திகள். ஆக இதன் மூலமாகவும் அந்த பாதுகைக்கும் ஆழ்வாருக்கும் இருக்கிற சாமியத்தை நம் சுவாமி காமிக்கிறார். அடியேன் கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.